கும்பகோணம் அருகே பட்டீஸ்வரம் அரசு பள்ளியில் 11ஆம் வகுப்பு மாணவர்கள் தாக்கியதில் 12ஆம் வகுப்பு மாணவன் உயிரிழப்பு. 15 மாணவர்கள் கைது. மாணவர் சமுதாயத்தை நல்வழிப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை தமிழக அரசு எடுக்க வேண்டுமென anbumani ramadoss வலியுறுத்தல். இண்டிகோ வானூர்திகள் ரத்து காரணமாக பயணிகள் அவதி. 18,000 ரூபாயை கட்டண உச்சவரம்பாக நிர்ணயித்தது நடுவண் அரசு. தமிழகத்தில் பூர்த்தி செய்யப்பட்ட 6,32,00,000 SIR படிவங்கள் இணையத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தகவல். தமிழக மகளிர் உரிமை மீட்பு பயணத்தை தொடங்கினார் சௌமியா அன்புமணி. பெண்கள் பொறுப்புகளுக்கு வந்தால் பிரச்சினைகள் தீருமென திட்டவட்டம். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் 7 நாட்கள் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை நடுவம் தகவல். அன்புமணி குறித்த அவதூறு கருத்துக்களுக்கு GK மணி மன்னிப்பு கேட்காவிட்டால் வழக்கு தொடரப்படும் என வழக்குரைஞர் பாலு எச்சரிக்கை. டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு தமிழக அரசு சார்பில் தூத்துக்குடியிலிருந்து கப்பல் மூலம் நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைப்பு. நெல்லை மாவட்டம் சேரன் மகாதேவியில் சேதமடைந்த சாலையை சீரமைத்து தரக்கோரி சேற்றில் நாற்று நட்டு பொதுமக்கள் போராட்டம். நாகர்கோவில் அருகே சாலையில் நடந்து சென்ற இளம் பெண்ணிடம் தங்கச் சங்கிலியை பறிக்க முயன்ற நபருக்கு காவல்துறை வலைவீச்சு.